வணக்கம் Ranipet மக்களே. நம்ம மாவட்டத்தில் இருக்க மாற்றுத்திறனாளி எல்லாரையும் ஒன்று சேர்த்து அவங்களோட வாழ்க்கை மாற்றத்துக்காக நம்ம அரக்கோணம் ஒன்றியம் மின்னல் ஊராட்சி தலைவர் LED bulb production யூனிட்டை ஆரம்பிச்சிருக்காரு. அது எப்படி பண்றாங்கன்றது வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் வந்து Gopi. நான் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி ஏற்கும் பொழுது நிறைய மாற்றுத்திறனாளிகள் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்துட்டு எங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஹேண்ட் இன் ஹேண்டுன்னு ஒரு நிறுவனத்தின் மூலியமா LED bulb தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரைனிங்கும் வந்து அதில் போட்டுட்டு இருந்தது. நம்ம பஞ்சாயத்து மின்னல் பஞ்சாயத்து, அதனால மின்னல்னாவே ஒரு வெளிச்சம் தானே, அதனால அவங்களும் வந்து ஒரு இருட்டறையில் இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் சரி ஒரு LED bulb training அவங்களுக்கு கொடுத்து அதை வந்து ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டோம்.
என் பேர் அனிதா. நாங்கள் டிசபிள் பர்சனாக இருக்க வச்சு எங்களுக்கு எந்த கம்பெனிலுமே வேலை தர மாட்டேறாங்க. படிச்சிருந்தாலும் எங்களால் வேலைக்கும் போக முடியல. இந்த இடத்துல வந்து எங்களா மாதிரி ஆள் இருக்கவே நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா செய்கிறோம். இந்த வேலையை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எங்களை மாதிரி இருக்கிற நிறைய பேரும் இந்த இடத்துக்கு வந்து இந்த வேலையை செஞ்சு அவங்க வாழ்வாதாரத்தையும் அவங்களும் உயர்த்தி கொள்ளணும்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னிலையில இந்த மின்னல் என்டர்பிரைசஸ் என்ற ஒரு நிறுவனத்தை அவங்க வந்து துவக்கி வச்சாங்க. இதில் கிடைக்கும் அந்த லாபத்தை அவங்களுடைய குழு மாற்றுத்திறனாளி குழுக்களுக்கு அதை அப்படியே வந்து பிரித்து கொடுக்குறோம். நாங்கள் இது ஒரு சேவையாக தான் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.